என்ன என்னக்கா இடியாப்பா ரத்த சிவப்பா வருது? சுருட்ட சுருட்ட.
அத்த, அப்புறம் எப்படி சௌக்கியமா?
செத்து போன உசுறு சொற்களாக போகும்னு சொல்லுவாங்களே, நீ இன்னும் போகலையா? ஐயோ, எல்லாரும் வீட்லயும் நிம்மதியா இருக்காங்க, நான் மட்டும் இப்படி நிம்மதி இல்லாம அலையிறனே. ஐயோ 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 ஐயோ, நான் அப்பனே மதுரை வீரா முனியாண்டி மொட்டை கருப்பா, ஐயோ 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 ஐயோ, நீ பிள்ளையாரப்பனாச்சே. ஐயோ, எனக்கு தலையும் புரியல காலும் ஓடல, வளர்றேன். உனக்கு என்ன, நீ பாட்டுக்கு நல்லா வாட்ட சாட்டமா தொண்டியை தள்ளிக்கிட்டு உட்கார்ந்துருக்கிற. நீ ஒரு சாமி, இந்த ஊருக்கு தேவைதானே? பேய ஓட்ட முடியாத சாமி நீ என்ன சாமி? ஏன் பிள்ளையாரு, இந்த வழியா தானே அந்த சுருட்ட பைய பேயா என் வீட்டுக்கு வந்திருப்பான். நீ பாக்கல? வர்றவங்க போறவங்களை எல்லாம் பாக்குறதுக்காகத்தானே மரத்தடிக்கு மரத்தடி உட்கார்ந்துகிட்டு இருக்கேன். என்ன பண்ணுனேன்னு கேக்குறேன். பையா, சின்ன பையன், ஏன்டா என்ன பயமுறுத்துற?
ஏற்கனவே நான் பயந்து போய் பொழுவோட குடிச்சிட்டு படுத்து கிடக்கிறேன். என் தாயி நீ வேற காது கிட்ட வந்து பயமுறுத்துற.
சின்ன பையா, பிராந்தி பாட்டில் ஒண்ணு குடுற.
ராண்டியா, நீங்களும் ஆரம்பிச்சிட்டீங்களா?
எனக்கு இல்லடா இளவு மகனே, என் வீட்டுக்கு வராத விருந்து ஒண்ணு வந்திருக்குடா.
வராத விருந்து வந்திருக்குன்னா அது என்ன ஆடா மாடா?
ஐயோ, ஆடு மாடா இருந்தா தான் பருத்தி கொட்டையும் புண்ணாக்கு வச்சு பாலை கறந்துக்கிட்டு விரட்டி இருப்பனே. என் வீட்டுக்குள்ள பேயா வந்து உட்கார்ந்துருக்காண்டா அந்த சுருட்ட பையா.
சுருட்டையா?
ஆமாண்டா, செத்து போன சுருட்டதாண்டா, அவனுக்கு தாண்டா பிராந்தி. என்னது சுடுது? தண்ணி எங்க இருந்து வருது? என்னடா அது?
நேத்து சீட்டாட்டத்துல அவனை பார்த்ததுல இருந்து இப்படிதான்.
நீயுமா பார்த்த?
ஆமாம் தாயி. ஐயோ, நீங்களே குடிசைக்குள்ள போய் ஒரு பாட்டில எடுத்துக்கிட்டு போங்க, எனக்கு காசு கூட வேணாம் தாயி.
ஐயோ, உன் குடிசைக்குள்ள நான் எப்படி தனியா? என்னடா தட்டி வேற தட்டுக்கிட்டு விழுகுது. மருதண்ணே, மருதண்ணே,
ஏன்டா ஏன் இப்படி வேர்த்து விறுவிறுத்து வந்திருக்க?
பேர்த்தா என்ன வெந்தா போயிடுவேன். அதை விடு, நீ என்ன பண்ற? இதுல கோழிக்கறி, இடுப்பு வேண்டாம், தொடக்கறி, முட்டை ஆம்லெட்டு, முட்டை வேண்டாம்.
முட்டை இல்லாம முட்டை ஆம்லெட்டா?
அது சொன்னதை செய்யி. அப்புறம் இந்த குடல் கறி.
குடலே இல்லாமையா?
இல்லாம தான் செய்ய.
ஆமா, பெரிய வீட்டுல இருந்து இத்தனை நாளா யாரும் இங்க வந்து இப்படி கேட்டது இல்லையே.
என்ன பண்றது, தலைவிதிய நீ நம்புறியா?
ஆஹ், நம்புறது என் கடையில இருக்கிற தலைக்கறியத்தான்.
ஐயோ, தலைக்கறிய மறந்துட்டனே, என்ன கொன்னே விடுவான். இந்தா அதையும் சேர்த்துக்க.
இலை பெரிய விட்டமா சொன்னதெல்லாம் இந்த கேரியர் எடுத்து வைடா. ஆமா, இவ்வளவு ஐட்டம் கேக்குறியே, விருந்துக்கு வந்திருக்கிற உறவு யாரு?
விருந்துக்கு வந்திருக்கிற உறவா சொல்றேன். கட்டிக்கிறதுக்கு வேற வேட்டி வச்சிருக்கேன்ல.
கேட்டியா? எதுக்கு?
இருந்து யாருன்னு நான் சொன்னதுக்கு அப்புறம் அது உனக்கு புரியும். செத்து போன சுருட்டை இருக்கானே,
அவன் தான் செத்து போயிட்டானே, எப்படி இருப்பான்?
சொல்றேன். வேற வேட்டி வச்சிருக்கேன்ல, வச்சிருப்ப வச்சிருப்ப. செத்து போன சுருட்டை பேயா வந்து எங்க வீட்டுல உட்கார்ந்துகிட்டு இருக்கான். ஆத்தி இவ்வளவா
அட அறிவு கிட்ட முண்டம், ஆள் நிக்கிறது தெரியல, கடையை கழுவி விடுற நேரத்தை பாரு.
தழுவி விடுறானா? நான் என்ன?
நிசமாவே சுருட்ட வந்திருக்காங்கறியா?
ஐயோ வந்திருக்கானே வந்திருக்கானே.
கால் இருந்ததா? உருவத்தை தொட்டு பாத்தியா?
பேய பார்த்ததுக்கு அப்புறம் நான் உசுரோட இருக்கிறதே பெருசு. இதுல தொட்டு வேற பாக்கணுமா? மருதண்ணே, நீ என் கூட வந்து பேய தொட்டும் பாரு, முடிஞ்சா கட்டும் பொருள்.
ஆமா, உன் புருஷன் எங்க?
புருஷன் அந்த குறுக்கு தெரு தேவடியா வீட்டுல தண்ணிய போட்டு படுத்து கிடப்பாரு. நான் இங்க தெரு தெருவா நாயா அலைஞ்சு பேய்க்கு பிராந்தி வாங்கிட்டு போறேன். அண்ணே, நீ என் கூட கொஞ்சம் துணைக்கு வாண்ணே, நீதான் ஆம்பளையாச்சே.
நீ ஆம்பளைன்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் அவசியம் புறப்பட்டே ஆகணும். இலை நல்லா கவனிச்சுக்கடா.
எதுக்கும் கையில ஒரு வேட்டி எடுத்துட்டு வந்துரு.
வேட்டி வேட்டிங்கிறா, ஏன்டா அப்படி பயந்து நடக்கிற? தைரியமா வா. என்னமா சொன்ன உடனே காணோம்.
மருதண்ணே, நீ முதல்ல சமயக்கட்டுல போய் பாரு, அப்புறம் சொல்லு.
சரி,
எதுக்கு நான் ஒரு வேட்டி எடுத்து வைக்கிறேன்?
ஒருத்தரையும் காணுமே. யாரும் இல்ல கழுவாயி, நான் அப்பவே சொல்லல இது மன பிராந்தின்னு. நான் வரேன்.
ஐயா, என்ன தனியா விட்டுட்டு போறேங்கிறியே, என் புருஷனும் இல்ல. கொஞ்ச நேரம் இந்த நாக்காளியில உட்காரு.
புருஷனே இல்ல, நாத்தாலியில உட்காரு. இந்த வார்த்தையை யாராவது கேட்டாங்கன்னா என்ன நினைப்பாங்க?
தப்பாதான் நினைப்பாங்க. போறேங்கிறியா?
ம், சரி நான் வரேன்.
ஓ போறியா? ஐயோ ஐயோ.
அத்தை இங்க வார்த்தை
இதை எடுக்க மாட்டியா?
ஓடுனா எடுக்க மாட்டேன்,
ஓட மாட்டேன்.
நீயே எடுத்துக்கோ. எங்க ஓடுற? இதையெல்லாம் எடுத்துட்டு வந்து சோத்த போடு. பிராந்திய ஊத்து. ம்,
மனசுல நினைக்கிறது அப்படியே சொல்லுதே. உண்மையிலேயே இது பேய் தான்.
பேயேதான். எப்படி வேணாலும் தான் வச்சுக்கன்னு அப்பவே சொல்லிட்டேன்ல. இன்னும் கொஞ்சம் ஊத்து.
ம் அத்த வா இப்படி. நான் இனிமே அடிக்கடி வருவேன்.
வரமாட்டியே. வருவியா?
ஆமா அத்தை, நான் வரட்டுமா?
அடி ஆத்தி, என்ன இந்த அடி அடிச்சுட்டான்? பேயாரங்கிறது இதானா? சாக்கெல்லாம் வறண்டு போச்சே. அப்பா அப்பா. மிளகாயா காயா பழமா? மிளகாதான். மிளகாதான், மிளகாதான். இப்ப எதையாவது சுருக்குன்னு கடிக்கணுமே. ஆஹ் கடிச்சா சுருக்குன்னு இருக்குது.
என்னது மிளகாய் திங்கிறா?
ஆய் ஏண்டா மறுபடியும் என் புருஷன் மாதிரி வந்திருக்கிறியா?
உன் புருஷ மாதிரி வந்திருக்கிறனா? நான் இல்லாத போது எவன்டி வந்தான்?
அப்ப மாதிரி நான் பயப்படுவேன்னு நினைக்காத. இப்ப நான் ரொம்ப தைரியமா இருக்கேன். நீ சுருட்ட தானே?
ஏய், சுருட்டையும் இல்ல பரட்டையும் இல்ல, நான் உன் புருஷன்டி.
புருஷனா? ஆமா புருஷன்தான்.
நான் மறைச்சு வச்சிருந்த பிராந்தியை நீ குடிச்சிட்டியா?
நீ வச்சிருக்கிறத நான் ஏன் குடிக்கிறேன்? நான் வாங்கிட்டு வந்து குடிச்சேன்.
வாங்கிட்டு வந்து குடிச்சியா?
சுருட்ட பைய வாங்கிட்டு வா சொல்லி குடிச்சான். அவன் குடிச்ச மீதிய நான் குடிச்சேன்.
ஏய், என்னடி சுருட்ட சுருட்டேங்கிற? செத்து போனவன் எப்படி வருவான்?
வந்தானே பேயாத்தான் வந்தானே. நீ செத்து போனா நாயா வருவியா பேயா வருவியா?
நீ எப்படியெல்லாம் பிரியப்படுவோ அப்படியெல்லாம் வருவ.
ஐ நல்லாலே.
சும்மாரி, இந்த காலத்துல பேயாவது பிசாசாவது. என்ன குடிச்சிட்டு வளர்றியா?
ஐயோ அடே சுருட்ட பயல்ல வந்ததுதான் வந்த. இந்த முண்டை இருக்கும்போது வந்திருக்க கூடாது. நம்ப மாட்டேங்கிறேன். அவன் என்ன அடிச்சான்? நான் அடி பேய் அடின்னு சொல்லுவாங்களா, அந்த அடி அடிச்சாங்க அப்பா.
ஏய், நீ குடிச்சிட்டு தடுமாறனால உன்னை சும்மா விடுறேன்.
அப்பா
இல்ல தூக்கி போட்டு நெஞ்சிலேறி ஒரே மிதி மிதிச்சிருவேன். அவன் செத்த நாள்ல இருந்து அதே ஞாபகமா இருக்க. அதான் அவன் உன் கண்ணுக்கெல்லாம் அப்படி தெரிறான். பேயாவது பிசாசாவது. போடி உள்ள. ஏய், வீடு இந்த பக்கம் இருக்கடி.
டிக்கெட்டு பாரு.
அம்மா, என்னங்க என்னங்க அப்பா, என்னங்க ஏன் அலறீங்க?
அமுக்கு
ஐயோ அப்பா, அமுக்கிறதா? யார? என்னங்க வந்துட்டானா?
சுருட்ட பய ஏயா வந்து அமுக்கிட்டான். அமுக்கி கிக்கி அமுக்கி கிக்கி.
ஐயோ, உருட்ட பேயா வந்து அமுக்க கிச்சு கிச்சு அமுக்குனானா? இப்போ அது நான் சொல்றதை நம்புறீங்களா?
சும்மா இருங்கம்மா. இந்த டுவெண்ட்டி செஞ்சுரியில போய் பேய் பிசாசுன்னு பேசாம இழுத்து போத்திட்டு படுத்து தூங்குங்கப்பா.
படுத்துக்கிறீங்களா?
ஐயோ, என்னை விட்டு போகாதீங்க, எனக்கு பயமா இருக்கு. இங்கே உட்காருங்க.
ஐயோ,
அம்மாடி
இங்கதான் இருக்கேன்.
இருந்தா சரிதான், உட்காரு.
தாங்க இருங்க.
இடத்துல உட்கார்ற. தள்ளி உட்காரு.